வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். அதிமுகவில் நூற்றுக்கணக்கான தொண்டர்களுடன் இணைந்த மாற்றுக் கட்சி இளைஞர்கள் மற்றும் சுயேச்சை ஓசூர் மாநகராட்சி உறுப்பினர். 2026-ல் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் காமராஜர் ஆட்சி அமையும், முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி ஓசூரில் உறுதி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சியில் 25வது வார்டு பகுதியில் பல்லாயிரக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் திருமதி மல்லிகா தேவராஜ் சுயேச்சை வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இந்த நிலையில் அவரது கணவர் தேவராஜ் இந்து அமைப்புகளில் முக்கிய பொறுப்புகளை வகித்து வந்த இந்த நிலையில் அவர் இன்று 300க்கும் மேற்பட்ட தொண்டர்களுடன் அதிமுகவில் இணைந்தார். அதிமுக முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி இல்லத்தில் தொண்டர்களுடன் நேரில் சென்று வாழ்த்து பெற்றார். மேலும் அவருடன் இணைந்த தொண்டர்களுக்கு பாலகிருஷ்ண ரெட்டி கட்சியின் சால்வை அணிவித்து அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் தெரிவித்த அதிமுக முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்கள், இன்று மல்லிகா தேவராஜ் அவர்கள் மற்றும் அவரது கணவர் தேவராஜ் 25வது வார்டு பகுதியில் ஆயிரக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற நிலையில் அதிமுக பகுதி செயலாளர் ராஜு தலைமையில் அதிமுகவில் நூற்றுக்கணக்கான தொண்டர்களுடன் இணைந்து இருக்கிறார். அவருக்கு நல்லதொரு எதிர்காலம் உள்ளது. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக நான்கரை ஆண்டு காலம் நல்லாட்சி வழங்கினார். ஓசூருக்கு மட்டுமல்லாமல் அது தமிழகத்தில் பல்வேறு சாதனைகளை செய்துள்ளார். தற்போதைய திமுக ஆட்சியின் செயல்பாடுகளால் அதிருப்தி அடைந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவில் அவர் தன்னை இணைத்துக் கொண்டுள்ளார். நூற்றுக்கணக்கான இளைஞர்களுடன் வடமாநில இளைஞர்களும் அவருடன் வந்து கட்சியில் இணைகிறார் என்பதும் ஒரு சிறப்பாகும். அதிமுக சார்பில் அவர்கள் அனைவரையும் வரவேற்று வாழ்த்துவதாக அவர் தெரிவித்தார். 2026-ல் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஜெயலலிதா, எம்ஜிஆர் மற்றும் காமராஜர் ஆட்சியையும் தருவார் என உறுதிபட தெரிவிப்பதாக அவர் கூறினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.